வணக்கம். இன்றைக்கி வந்து கன்னிராசி நேயர்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த கன்னிராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துருவோம். இந்த கன்னிராசிக்காரர்கள்ட்ட இனிமையாக பழகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அவங்கள்ட்ட போய் ரொம்ப ரஃப்பாலாம் நடந்துக்க மாட்டாங்க. அதே போல் ஒரு விடாமுயற்சி உள்ள நபர்கள் இவங்க. ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னா முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் உள்ளவங்க, இரட்டைத்தன்மை உள்ளவர்கள். எதுலேயுமே இவங்களுக்கு ரெண்டு ரெண்டாக தான் அமையும். நீங்கள் வேணால் நல்லா கவனித்து பாருங்களேன், எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் அமையும். சனி பெயர்ச்சி பலன், அதாவது கன்னிராசிக்கு வரக்கூடிய இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று வரக்கூடிய சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம்பெயர்ந்து ஏழாம் இடத்துக்கு வருகிறார். இந்த ஏழாம் இடம் என்பது உறவுகளை குறிக்கக்கூடியது. இந்த திருமணம், தொழில், கூட்டு தொழில், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துக்கு கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. பல பேர் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, கண்டகச்சனியா அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்திருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு மேக்சிமம் நல்லது தான் செய்யும். ஏன்னா ஏழாம் வீட்டிலிருந்து மூன்றாம் பார்வையாக பார்க்கறதுனால அது பாக்கிய சனின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி வாழ்க்கை அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் இது. நீங்கள் செய்த புண்ணியம் இருக்குங்க இல்லையா, அதுக்கு தகுந்த வாழ்க்கை வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் இது. முக்கியமாக இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் செய்த தவறையெல்லாம் உணர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் தலையில் குட்டுவார், ரொம்பலாம் குட்ட மாட்டார், வேகமாக குட்ட மாட்டார், பொறுமையாக குட்டுவார். தம்பி நீ செய்கிறது தப்புடா, நீ இந்த மாதிரி செய்யக்கூடாது, இப்படிலாம் செஞ்சாதான் நல்லா இருக்கணும்னு உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அந்த பனிஷ்மெண்ட்டுங்கிறது ரொம்பலாம் இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். சனீஸ்வர பகவான் என்பவர் வந்து ஒரு ஆசிரியர், கணக்கு வாத்தியார் மாதிரிங்க. இப்போ நம்ம கணக்கு வாத்தியார் வந்து நம்மளை எவ்வளவு பாடுபடுத்துவார். அவர் வந்து நம்மளை பாடுபடுத்துனதுனால தான் நம்ம இன்னைக்கு பாஸ் ஆகிருக்கிறோம் இல்லைங்களா. அதே தான் இந்த சனீஸ்வர பகவானும் கணக்கு வாத்தியாரும் ஒன்று. இது மனசில் வச்சுக்கிங்க. கணவன் மனைவி உறவு என்பது நல்லாயிருக்கும், கொஞ்சம் தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் இந்த கண்டகச்சனி என்பது. ஏன்னா பிரிந்தால்தான் அவர்களுக்குள்ள அந்யோன்யம் பிறக்கும், பிரிந்தால்தான் ஒரு பாச நேசம் அதிகமாக வரும். இந்த காலகட்டத்தை இப்படி பிரித்து கடைசியாக அவர் போகும்போது சேர்த்து வைப்பார். இப்போ இந்த கூட்டு தொழில் இதெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். கூட்டு தொழிலில் வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படும். எப்பா நீ எது செஞ்சாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்ப்பா, எப்பா நீ எது செஞ்சாலும் என்கிட்ட சொல்லிட்டு செய்ப்பா. ஒரு ரூபா கணக்கு வழக்கு பார்த்தாலும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இந்த தொழில் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இது நல்லா இருக்கும். ஸோ அதனால் இது பயப்படாமல் நீங்கள் கன்னிராசி நேயர்கள் வந்து செய்யலாம். அதே போல் இந்த தந்தை மகன் உறவு, தாய் மகன் உறவு என்பது நல்லா இருக்கும். ஆனால் மகன் வீட்டில் இருக்க மாட்டான், இல்லை அப்பா வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த எங்கேயாவது வெளியில் எங்கேயாவது போயிடுவாங்க, வெளி தேசம் வெளிநாடு இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வேலை ப செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த அது கண்டிப்பாக நடக்கும் எல்லார் வீட்லேயும். நீங்கள் வேணால் பாருங்களேன். இந்த வேலைக்கு போகாமல் இந்த வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறவன், இந்த சோம்பேறித்தனமாக இருக்கிறவன், இவனெல்லாம் வீட்டில் வைக்கவே வைக்காது இந்த கண்டகச்சனி. எங்கேயாவது போ, எந்த தேசமாவது போ, அடித்து தெவுத்து விடும். இவன் வீட்டிலே வச்சிருக்காது. நீங்கள் வேணால் நல்லா கவனிங்களேன், எங்கேயாவது போவாப்புல, ஏதாவது ஒரு வேலைக்காவது போய்டும். சோம்பேறித்தனங்கள்லாம் வரும். உடம்பு வந்து அப்படியே முறிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதை நீங்கள் யதார்த்தமாக உணரலாம். அதே போல் நீங்கள் எவ்வளவு தான் பார்த்து பார்த்து பேசினாலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமாக பேச கற்றுக்குங்க. உங்கள் வாய் தான் உங்களுக்கு முதல் எதிரி. ஏன்னா வார்த்தைகளாலே பல வேலைகளை நீங்கள் இழந்திருப்பீங்க, முன்னாடியே உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நிதானமாக பேசுங்க, கொஞ்சம் கவனமாக இருந்து இதில் செயல்பட வேண்டிய காலம் இது. வாகனங்கள் இந்த மாதிரி விவகாரங்களில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தாங்க இருக்கணும். பொதுவாகவே இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, இந்த மூணு சனி யாருக்கெல்லாம் நடக்குதோ இவங்க வந்து கண்டிப்பாக வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உஷாராக இருக்கணும். காலு தான் ரொம்ப மேக்ஸிமம் அடிபடும். இது நீங்கள் நிறைய பேர் கவனிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு பைக்கிலையோ இல்லை ஏதோ ஒரு வாகன விபத்துலையோ காலில் அடிபடுது அப்படின்னால ஆஹா ஆரம்பிச்சிருச்சுரா அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இது யதார்த்தமாக எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். அதனால் பயன்படுத்துறதுக்காக சொல்லலை. இது மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். வீண் பழி என்பது கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி காலகட்டங்களை உஷாராக இருக்கணும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், பார்த்து பழகணும். உங்களுடைய பூர்வீக சொத்து, ஒரு வழக்கில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சேரும், தானாக சேரும். நீங்கள் வேணால் பார்த்துட்டு இருங்க. அதே போல் நீங்கள் எப்படியாவது ஒரு இடமாவது வாங்கிடுங்க இந்த காலகட்டத்தில். கஷ்டம்தாங்க இந்த காலகட்டத்தில், மன நெருக்கடிங்கிறது கஷ்டம்தான் வரும் தான். ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு அவங்கள்ட்ட எதை கொடுத்தாலும் ஜெயிச்சிருவாங்க. அதுதான் சாப்பாட்டில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தணும். ரொம்ப எல்லாத்தையும் போட்டு கண்டதையும் சாப்பிடக்கூடாது. உடலை வந்து கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அது மற்றபடி உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பயிற்சி தான் இந்த கண்டக சனி பயிற்சி. அதனால் பயப்படுறதுக்கு இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் மன உறுதியோட தெய்வ வழிபாடு என்பது சரியாக இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் நல்லபடியாக நடத்தி போயிட்டே இருக்கலாங்க. நீங்கள் ரொம்ப குழப்பிக்கிட்டு அது மாதிரிலாம் பயந்துக்கிட்டுலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி நடக்குது அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அதோடைய அறிகுறியெல்லாம் தெரிஞ்சிடும். நீங்கள் அது மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஜாதகம் பார்த்து இந்த காலகட்டம் இப்படி தான் இருக்கும், இதுக்கு மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும்னு நீங்கள் தான் தீர்மானிச்சுக்கணும். நீங்கள் ஜீவசமாதி வழிபாடுகளுக்கு உங்களால் போக முடிஞ்சால் போங்க. அப்படி இல்லை சார் ஜீவசமாதிலாம் பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் சிவ வழிபாடு என்பது கம்பல்சரி செஞ்சு ஆகணும். அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு கம்பல்சரி செஞ்சு ஆகணும். அதே போல் நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்த்து குளிச்சுட்டு நீங்கள் சனீஸ்வர பகவானை வணங்கணும். அதே போல் இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி செய்யுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதே போல் முடியாத அந்த ஊனமுற்றோர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற பலனெல்லாம் வந்து பொது பலன்தான். உங்களுடைய சுய சுய ஜாதகத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட நிலைமைக்கு போகிறதுக்கு மென்மேலும் வாழ்த்துக்கள். மேலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இன்னொரு யூடியூப் சேனலான மகாலட்சுமி பத்திரப்பதிவு, பத்திரப்பதிவு சம்பந்தமாகவும் சேமிப்பு சம்பந்தமாகவும் அதில் வீடியோ வெளியிடுவேன். அதோடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். வணக்கம், நன்றி.